ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கருணை பொங்கும் உன் விழிகளே கட்டுண்டு கிடக்கின்றேன் என் தகப்பனே. உன் விழி இரண்டு சொல்லும் வார்த்தையிலே மயங்கி கிடக்கின்றேன் என் குருநாதனே. உன் விழி இரண்டில் பொங்கும் கருணை மலையில் ஆனந்தமாய் நனைகிறேன் என் சாயிநாதனே. உன் விழி இரண்டு உணர்த்தும் பாதுகாப்பில் நிம்மதி காண்கிறேன் என் சாயிராமனே. நிஜம், ஒரு மணி நேரம் ஓம் ஸ்ரீ சாய்பாபாவின் நாமம் சொன்னால் ஒரு மணி நேரம் நீங்கள் மௌன விரதம் இருப்பதாகிறது. ஒரு மணி நேரம் நீங்கள் பாபாவுக்கு சம்மதமாக வாழ்ந்தாகிறது. ஒரு மணி நேரம் ஹரிச்சந்திரன் போல் உண்மையை பேசியதாகிறது. ஒரு மணி நேரம் நீங்கள் உங்கள் மரணம் என்கிற பரீட்சைக்கு தயார் செய்கிறீர்கள் என்று ஆகிறது. ஒரு மணி நேரம் பூஜை செய்ததாகிறது. ஒரு மணி நேரம் உங்கள் பாவத்தை போக்கிக் கொள்ள பிராயச்சித்தம் செய்ததாகிறது. ஒரு மணி நேரம் பாபாவை நோக்கி சில படிகள் முன்னேறியதாகிறது. ஒரு மணி நேரம் ஓதுவதாகிறது. ஒரு மணி நேரம் பெரியோர்கள் சொல் பேச்சு கேட்டதாகிறது. ஒரு மணி நேரம் நீங்கள் பக்தராகிறீர்கள். ஒரு மணி நேரம் நீங்கள் சாய்பாபாவினால் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். ஒரு மணி நேரம் உங்கள் புலன்களை ஜெயித்தவர்களாகிறீர்கள். ஒரு மணி நேரம் தியானம் செய்தவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் சமாதியில் உள்ளவர் ஆகிறீர்கள். ஒரு மணி நேரம் ஒழுக்கமானவராக ஆகிவிடுகிறீர்கள். ஒரு மணி நேரம் நேர்மறையாக இருக்கிறீர்கள். ஒரு மணி நேரம் உங்கள் வாழ்க்கையில் போலித்தனமான வாழ்க்கையில் இருந்து விடுதலை அடைகிறீர்கள். ஒரு மணி நேரம் பாபா உங்கள் கையை பிடித்து கொண்டு இருக்கிறார். ஒரு மணி நேரம் நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள். ஒரு மணி நேரம் உங்களுக்கு தெரியாமல் உங்களை சாய்பாபா ரசித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு மணி நேரம் மகான்கள் வாயில் வந்த நாமத்தை நாமும் சொல்வதால் அவர்களுடைய பிரசாதத்தை உண்டவர்கள் ஆகிறீர்கள். இந்த ஒரு மணி நேரம் நேரத்தினால் பாபா நீங்கள் செய்த தவறுகளை மன்னித்து காக்குகிறார். ஒரு மணி நேரம் யாகம் செய்தவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் பாபாவை நீங்கள் கடனாளி ஆக்குகிறீர்கள். ஒரு மணி நேரம் நீங்கள் கங்கையில் குளித்தவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் யமுனையில் குளித்தவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் காவிரியில் குளித்தவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் சீரடி மண்ணில் உருண்டு பிறண்டவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் கோடி கோடியான புண்ணியத்தை சம்பாதிக்கிறீர்கள். எல்லாவற்றிற்கும் மேல் நாமம் வேறு இல்லை, சாயும் வேறு இல்லை. அந்த ஒரு மணி நேரம் பாபாவே உங்கள் நாக்கில் எச்சில் பட்டு கட்டுண்டு இருக்கிறார். பாக்கியம் செய்திருந்தால் மட்டுமே பாபாவின் திருநாமத்தை நம்மால் சொல்ல முடியும். ஒரு மணி நேரம் பாபாவின் நாமத்தை சொன்னால் எல்லாம் நல்லதே நடக்கும்.